தமிழ் சினிமாவில் ரொம்பவே முக்கியமான திரைப்படம் தான் எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான எங்க வீட்டு பிள்ளை. எங்க வீட்டு பிள்ளை போலவே நிறைய படங்கள் தமிழ் சினிமாவில் வர ஆரம்பிச்சுது. அது போல் வந்த திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1974ஆம் வருஷம் வாணிஸ்ரீ இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான வாணி ராணி. இந்த படத்தில் வாணிஸ்ரீ அவர்கள் ரொம்பவும் சாதுவாகவும் ரொம்ப வீரமாகவும் டபுள் ஆக்ஷனில் ரொம்பவே அருமையாக நடிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டு பிள்ளை திரைப்படம் போலவே அமைஞ்ச திரைப்படம் தான் வாணி ராணி. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை தயாரித்த விஜயா ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தையும் தயாரித்தது. அதே போல் எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை இயக்கிய சாணக்கியா அவர்கள் தான் வாணி ராணி படத்தையும் இயக்கியிருந்தார். இந்த படத்தில் கதாநாயகனாக சிவாஜி அவர்கள் நடிச்சிருந்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1973ஆம் வருஷம் ஜெயலலிதா இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான வந்தாலே மகாராசி. இந்த படத்துலையும் ஜெயலலிதா அவர்கள் சாதுவாகவும் ரொம்பவும் வீரமாகவும் டபுள் ஆக்ஷன் நடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஆள்மாறாட்டம் செய்கிற எங்கள் வீட்டு பிள்ளை போல ஜெயலலிதா அவர்களுக்கு அமைஞ்ச படம் தான் வந்தாலே மகாராசி. இந்த படத்தில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோ அவர்களுக்கு ஜெயலலிதா அவர்கள் ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 1985ஆம் வருஷம் கமலஹாசன் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான மங்கம்மா சபதம். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அப்பா கமல் கோழையாகவும் பையன் கமல் வீரமாகவும் எடுத்திருப்பாங்க. கிட்டத்தட்ட எங்கள் வீட்டு பிள்ளை படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை தான் மாற்றி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் மங்கம்மா சபதம். அடுத்து பார்த்தீங்கன்னா 1990ஆம் வருஷம் ரஜினிகாந்த் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான அதிசய பிறவி. இந்த படத்தில் ஒரு ரஜினி சாதுவாகவும் ஒரு ரஜினி வீரமாகவும் நடிச்சிருப்பார். இந்த படம் பார்த்தா எல்லாருக்குமே தெரியும், எங்கள் வீட்டு பிள்ளையோட ஒன்லைன் ஸ்டோரி தான் அதிசய பிறவி. அடுத்து பார்த்தீங்கன்னா 1992ஆம் வருஷம் சத்யராஜ் இரட்டை வேடங்கள் நடித்து வெளியான பங்காளி. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளை, அடிமை பெண் இந்த ரெண்டு படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் சத்யராஜ் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான பங்காளி. அடுத்து பார்த்தீங்கன்னா 1989ஆம் வருஷம் ரஜினிகாந்த் டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான ராஜாதி ராஜா. இந்த படத்தோட இயக்குனரான ஆர் சுந்தரராஜ் அவர்கள் ரஜினி கிட்ட கால் ஷீட் வாங்கும் போது எங்க வீட்டு பிள்ளை படம் போல தான் இந்த படம் அப்படின்னு சொல்லி தான் கால் ஷீட்டை வாங்கியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 1990ஆம் வருஷம் ராதா டபுள் ஆக்ஷன் நடித்து வெளியான சத்தியம் சிவம் சுந்தரம். இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், எங்க வீட்டு பிள்ளை படத்தோட காப்பி தான் சத்தியம் சிவம் சுந்தரம். எங்க வீட்டு பிள்ளை படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை பேஸ் பண்ணி தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் வந்திருக்கு. இதே போல் ஒன்லைன் ஸ்டோரியை பேஸ் பண்ணி வேற ஏதாவது படம் வந்திருந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.